Thadayam News நேயர்களே வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி, தமிழ்நாட்டினுடைய இதயப்பகுதி என்று சொல்லுகிற திருச்சி மாநகரம் 18வது மக்களவைக்கான தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அந்த தொகுதியில் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் ஸ்ரீரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவரம்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது திருச்சி பாராளுமன்ற தொகுதி. மேற்கண்ட 6 சட்டமன்ற தொகுதிகளும் திமுகவினுடைய கைவசம் உள்ளது. இந்த பாராளுமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் திராவிட இயக்கத்துடைய போர்வால் என்று அடையாளப்படுத்தப்பட்ட திரு வைகோ அவர்களுடைய மகனும் மறுமலர்ச்சி திமுகவினுடைய முதன்மை செயலாளருமான திரு துரை வைகோ அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே களத்தில் நின்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அனைத்திந்திய அண்ணா திமுக கூட்டணி சார்பில் கருப்பையா என்பவரும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் செந்தில்நாதன் என்ற திருச்சி மாமன்ற உறுப்பினரும் களத்தில் இருக்கிறார்கள். கடந்த 17வது மக்களவைக்கான தேர்தலில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் 6,21,285 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து தேமுதிக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் இளங்கோவன் 1,61,999 வாக்குகளும், புதுக்கோட்டை மன்னர் பரம்பரையைச் சார்ந்த திருமதி சாருபாலா தொண்டைமான் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பிலே போட்டியிட்டு 1,00,818 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை இருந்தார். இது கடந்த 17வது நாடாளுமன்ற தொகுதியுடைய நிலவரம். ஆனால் தற்போது 18வது மக்களவைக்கான தேர்தலில் திருச்சியில் போட்டியிடுகிற துரை வைகோ அவர்களை எதிர்த்து களத்தில் இருக்கிற அதிமுக சார்பில் இருக்கிற கருப்பையாவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இருக்கிற செந்தில்நாதனும் பலவீனமான வேட்பாளர்கள். துரை வைகோ மதிமுகவினுடைய முதன்மை செயலாளர் மாத்திரமல்ல, நாடு போற்றும் ஒரு நல்ல தலைவராக, நேர்மையான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய திரு வைகோ அவங்களுடைய மகன் என்கின்ற அடையாளமும், தியாகத்தால் போற்றப்பட்ட மறுமலர்ச்சி திமுக இயக்கத்தினுடைய அடுத்த அரசியல் நகர்வு துரை வைகோவினுடைய கையில் இருப்பதால் அவருடைய வெற்றி இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கிற அரசியல் விமர்சகர்களால் உற்று நோக்கப்படுகிறது.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற அமைச்சர் நேருவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் சற்று துரை வைகோவினுடைய பிரச்சாரத்தில் தோய்வு காட்டுவதாக அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. காரணம், அமைச்சர் நேருவினுடைய மகன் பெரம்பலூரில் இருப்பதால் நேருவினுடைய முக்கியமான ஆதரவாளர்கள், நிர்வாகிகள் அனைவரும் பெரம்பலூரிலே முகாமிட்டு அருண் நேருவுக்கான வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறார்கள். இருப்பினும் கூட மதிமுகவினுடைய வேட்பாளராக களத்தில் இருக்கிற திரு துரை வைகோ அவர்களுக்கு ஆதரவாக அங்கே இருக்கிற பல திமுக நிர்வாகிகளும் நாடு முழுக்க இருக்கிற மறுமலர்ச்சி திமுக தொண்டர்களும் அவருக்காக 6 சட்டமன்ற தொகுதிகளையும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பிலே களத்தில் இருக்கிறார்கள். இன்னொரு அவருக்கு பிளஸ் என்ன என்று சொன்னால், திருச்சியில் இருக்கக்கூடிய மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் தியாக செல்வி திருமதி டாக்டர் ரொகையா அம்மா அவர்களுடைய ஆதரவு அவருக்கு முழுமையாக இருக்கிறது. திருச்சி மாநகர மக்களினுடைய பேரன்பை பெற்றவர், மிகச்சிறந்த நாகரிகமான அரசியல்வாதி என்று அப்பகுதி மக்களால் பாராட்டப்பட்ட திருமதி ரொகையா டாக்டர் அவர்களுடைய கரமும் துரை வைகோவின் இணைந்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இன்றைக்கு துரை வைகோ பெற இருக்கிறார். திருச்சி திமுகவிலே உள்குத்து அரசியல் என்பது இயற்கையான ஒன்றுதான். நாடு முழுக்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக அனைத்து கட்சியிலேயுமே கோசிப்பு சொல்லும் உள்குத்து அரசியலும் இருக்கிறது. அவருடைய உள்குத்து அரசியலை வெளிப்படுத்துகிற நேரம் தேர்தல் களமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் கூட துரை வைகோ என்பவர் நாடறிந்த ஒரு வேட்பாளர், நல்லவர், படித்தவர் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை. அவர் வாக்கு சேகரிக்கிற சில இடமெல்லாம் மக்கள் அவரிடத்தை காட்டுகிற அன்பும் அவருடைய எளிமையும் அரசியல்வாதியை தாண்டி அவருடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான ஒரு கெட்டப், அதாவது தனி மனித ஒழுக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக, ஒரு படித்த இளைஞராக இந்த நாட்டிற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நாம் ஏதாவது செய்ய வேண்டும், தன் தந்தையினுடைய பெயரையும் புகழையும் காப்பாற்றப்பட வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற லட்சிய உணர்வோடு திரு துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார். ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் கருப்பையா யார் என்று பார்த்தால் அவர் ஏதோ மணல் குவாரி நடத்தக்கூடியவர் என்று சொல்கிறார்கள். மேலும் அவர் ஒரு பெரிய ஒரு அறிமுகம் இல்லாதவர் என்றும் சொல்கிறார்கள். இதே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பிலே போட்டியிடக்கூடிய செந்தில்நாதனுக்கு பதிலாக அங்கே சாருபாலா தொண்டைமான் போட்டியிட்டு இருந்தால் துரை வைகோவை எதிர்த்து நிற்கிற ஒரு பலமிக்க, ஒரு அரசியல் செல்வாக்குமிக்க, ஒரு மன்னர் பரம்பரையை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர் நிற்கிறார் என்கின்ற ஒரு ஓரளவிற்கு ஒரு பலமான வேட்பாளராக அவர் கருதப்படுவார். தற்சமயம் நிலவரப்படி திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் துரை வைகோவினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றுதான் இன்றைக்கு நமக்கு கள நிலவரங்கள் தெரிவிக்கிறது. தனிப்பட்ட துரை வைகோவினுடைய வெற்றி என்பது மறுமலர்ச்சி திமுகவிற்கான வெற்றி. மறுமலர்ச்சி திமுகவை அடுத்த அரசியல் நகர்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வெற்றியாகத்தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களால் உற்று நோக்கப்படுகிற, மிகவும் கூர்ந்து கவனிக்கப்படுகிற ஒரு தொகுதியாக இருக்கிறது. அண்மையில் திருச்சியில் நடைபெற்ற செயல்கள் கூட்டத்தில் துரை வைகோ நான் தன்மானத்தை விடமாட்டேன், தன்மானத்தை இழக்க மாட்டேன், தனி சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்று உறுதியாக அவர் சொன்னது அவருடைய தன்மான உணர்வை காட்டுகிறது. தந்தை பெரியாரினுடைய கொள்கையை பறைசாற்றுகிற ஒரு நடமாடுகிற பகலவனாக இன்றைக்கு துரை வைகோ களத்தில் இருக்கிறார். துரை வைகோவினுடைய வெற்றியை நாடும் எதிர்பார்க்கிறது, நாமும் எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.